Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
அதிமுக தவெக இடையே மெகா கூட்டணி அமைப்பது யார் என்ற போட்டி ஏற்பட்டுள்ளது. இதன் மூலம் தமிழக வெற்றிக் கழகம் அதிமுக பாஜக கூட்டணியில் இணையாது என்பதும் உறுதியாகியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன், வணக்கம். அதிமுக தமிழக வெற்றிக் கழகத்தின் கூட்டணி கணக்குகள் என்ன? தமிழக வெற்றிக் கழகத்தின் கூட்டணியில் எந்தெந்த கட்சிகள் இணைய வாய்ப்புள்ளது? முழுமையான தகவல்களை பகிரலாம்.
வணக்கம் ஸ்னேகா. தற்பொழுது அஇஅதிமுக தமிழக வெற்றி கழகம் உள்ளிட்ட இரண்டு கட்சிகளிடையே மெகா கூட்டணி அமைப்பது யார் என்ற போட்டி ஏற்பட்டிருக்கிறது. இதன் மூலம் தமிழக வெற்றி கழகமும் பார்த்தோமெனால் அஇஅதிமுக பாஜக கூட்டணியில் இணையாது என்பது தெளிவாக தெரிய வருகிறது. இது தொடர்பாக தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகி சி டி நிர்மல்குமார் அவர்களும் செய்தியாளர் சந்திப்பில் தெளிவுபடுத்தியிருக்கிறார். நம்மளுடைய அரசியல் எதிரி திமுக, கொள்கை எதிரி பாஜக, இரண்டு கட்சிகளுடனும் இணைய மாட்டோம் என்பதை தெல்ல தெளிவாக கூறியிருக்கிறார்கள். இது குறித்த உரிய முடிவினை தமிழக வெற்றி கழக தலைவர் vijay அவர்கள் உரிய நேரத்தில் அறிவிப்பார் என்றும் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் அஇஅதிமுக பார்த்தோமெனால் பாஜகவுடன் கூட்டணி அமைத்து விட்டது. அவர்கள் தேமுதிக மற்றும் பாமகவை தங்கள் பக்கம் இழுப்பதற்கு தொடர்ந்து முயற்சி செய்து வருகின்றனர். இது ஒரு புறம் இருக்க, தமிழக வெற்றி கழகமும் தங்களுடைய கூட்டணிகளை முடிவு செய்வது வந்து தற்பொழுது பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள். திமுக மற்றும் அஇஅதிமுக உள்ளிட்ட இரண்டு கட்சிகளுக்கு மாற்றாக தமிழக வெற்றி கழகம் மூன்றாவது அணியாக இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் தவெக தலைமையில்தான் கூட்டணி என்பதில் உறுதியாக இருக்கிறார்கள். ஆனால் தமிழக வெற்றி கழகம் இதுவரை எந்த ஒரு சிறிய கட்சியையோ அல்லது பெரிய கட்சியோ அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தவில்லை, நடத்தியதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவில்லை. இந்த நிலையில் தமிழக வெற்றி கழகத்தின் நிலைப்பாடு என்ன, அடுத்த கட்டமாக யாரை அவர்கள் கட்சியில் இணைக்க இருக்கிறார்கள், எந்த கட்சியுடன் அவர்கள் கூட்டணி அமைப்பார்கள் என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். தற்பொழுது வரை தமிழக வெற்றி கழகம் முஸ்லிம் கட்சிகள், ஒரு சில முஸ்லிம் கட்சிகளை வந்து பார்த்தோம்னால் கூட்டணியில் இணைப்பதற்கும் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. ஏனென்று சொன்னால் அவர்கள் வந்தால் சிறுபான்மையினர் வாக்குகள் எளிதாக கிடைக்கும் என திட்டமிடப்படுகிறது. அதே போன்று பாமக உள்ளிட்ட கட்சிகளை இணைக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. பாமகவை இணைத்தால் வட மாவட்டங்களில் இருக்கக்கூடிய வன்னியர் வாக்குகளை பெறலாம் எனவும் திட்டமிடப்பட்டிருக்கிறது. தேமுதிகவின் நிலைப்பாடு என்ன என்பது தற்பொழுது வரை தெரியவில்லை. அவர்கள் அஇஅதிமுகவுடன் ராஜ்யசபா சீட் தொடர்பான அந்த முரண்பாட்டில் இருக்கக்கூடிய நிலையில் அவர்களையும் தங்களுடைய கூட்டணிக்கு கொண்டு வர தவெக முயற்சி செய்து வருகிறது. இது போன்று ஒரு சில கட்சிகள் இன்னும் முடிவெடுக்காத நிலையில் அஇஅதிமுக பாஜக கூட்டணிக்கு செல்வதா அல்லது தமிழக வெற்றி கழகத்துக்கு செல்வதா என்ற குழப்பத்தில் இருந்து வருகிறார்கள். அவர்களுடைய கூட்டணி கணக்குகள் என்ன என்பது வரக்கூடிய காலங்களில் தெரிய வரும். தவெக தலைமையில் அந்த கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்துவதற்கு பார்த்தோம்னால் நிர்வாகிகளை நியமிப்பதற்கும் vijay அவர்கள் திட்டமிட்டிருக்கிறார். புஸ்ஸி ஆனந்த், அதே போன்ற ஆதவ் அர்ஜுனா, சி டி நிர்மல்குமார் உள்ளிட்ட நிர்வாகிகளை நியமனம் செய்து அவர்கள் கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையை நடத்துவார்கள் எனவும் சொல்லப்படுகிறது. அது குறித்த முழு விவரம் இன்னும் வெளியாகவில்லை. இன்னும் ஒரு சில தினங்களில் கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தையை தமிழக வெற்றிக் கழகம் துவங்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. அஇஅதிமுக திமுகவிற்கு மாற்றாக தமிழக வெற்றிக் கழகம் மூன்றாவது அணியை அமைப்பது உறுதியாகி இருக்கிறது. அது எந்தெந்த கட்சிகள் என்பதனை vijay அவர்கள் விரைவில் அறிவிப்பார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.